திருப்பாவையின் 28ஆம் பாசுரத்தில் ஆண்டாள் அவர்கள் கண்ணனிடம், நாங்கள் ஆயர்குலத்து பிள்ளைகள், எங்களுக்கு அறிவொன்றும் இல்லை, நாங்கள் ஏதும் அறியாத சின்ன பிள்ளைகள், நாங்கள் ஏதாவது தவறு செய்திருந்தால் அதை மன்னித்து எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டுகோள் வைப்பதாக இந்த பாடலை அமைத்துள்ளார். இப்போது பாசுரத்தை காணலாம். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம், அறிவொன்றும் இல்லாத ஆயர்குலத்து உன்றன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது, அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோ எம்பாவாய். இதன் பொருள், குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா, நாங்கள் பசுக்களின் பின்னால் சென்று அவற்றை மேய்த்து தயிர் சாதம் உண்பவர்கள், எங்களுக்கு அறிவென்பதே கிடையாது. ஆனால் நாங்கள் ஒன்றை மட்டும் தெளிவாக அறிவோம். உன்னை தலைவனாக பெற்றதால் எங்களுக்கு வைகுண்டம் என்பது உறுதி. உன்னோடு எங்களுக்கு இருக்கும் உறவை யாராலும் பிரிக்க முடியாது. நோன்பு பற்றியெல்லாம் எந்த வழிமுறையும் அறியாத சிறிய பிள்ளைகள் நாங்கள். அதே போல கண்ணா மணிவண்ணா என்றெல்லாம் உன்மேல் இருக்கும் உரிமையினால் ஒருமையில் அழைத்து விட்டோம். அதனால் கோபப்படாதே எங்களுடைய இறைவா, எங்களுடைய நோன்பை ஏற்று அருள் புரிவாயாக என்பதாகும். அதாவது பக்தி செய்வதற்கு கல்வி அறிவோ ஞானமோ அல்லது நோன்பு நோற்பதற்கான வழிமுறைகளோ எதுவும் தெரிந்திருக்க வேண்டிய அவசியமில்லை. உரிமையுடன் கண்ணா என்று அழைத்தால் அவன் ஓடோடி வருவான் என்று ஆயர்குல பெண்கள் சொல்கிறார்கள். தூய்மையான மனதோடு உண்மையான பக்தி செலுத்தினால் மட்டும் போதும், இறைவன் நமக்கு சேவகனாகி விடுவான் என்பதை இந்த பாடலின் மூலம் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அறிவுறுத்துகிறார்.